வணக்கம். சென்னை 22/12/25 1783வது கதை, வினா தேடும் விடைகள். இந்த கதையில் பயிலப்பட்டுள்ள பொன்மொழி, There is no surer foundation for a beautiful friendship than a mutual taste in literature. P.G. Wodehouse. வினா தேடும் விடைகள். ஆள வந்தார் ஒரு தனியார் பள்ளி ஆசிரியர். தன் பள்ளியில் விடுப்பெடுத்துக்கொண்டு அதே பள்ளியில் படிக்கும் தன் மகள் இனிதி ஐயும் அழைத்து கொண்டு 10 நாட்கள் முன்பு பாடகி பேகம் வீட்டில் தடபுடலான பிரியாணி விருந்தோடு சந்தித்தார். ஜஸ்ட் ஃபீல் புத்தகத்தை படித்த மூர்த்தி அதில் உள்ள எனக்கு பிடித்த விஷயங்களை குறித்து குறித்து வைத்திருக்கிறேன் என்று ஒரு நோட்டை கொடுத்தார். திறந்து பார்த்தால் முதல் பக்கத்திலிருந்து பல பக்கங்கள் வரை சீரான கதை இடைவெளியில் பொன்மொழிகளாக குறித்து வைத்திருந்தார். அன்பு குளோபல் குடும்பத்தை சார்ந்த ஆசிரியை இனிதி வாய் திறந்தால் இனிமை வழிந்தோடுகிறது. சங்க இலக்கியங்கள் காட்டிய 99 மலர்களும் அதில் மிதந்தன. தமிழ் நதியின் சிலிர்ப்பில் நீச்சல் அடித்தோம். அவள் 10ஆம் வகுப்பு பெண். பத்தும் தெரிந்தவளாய் தெரிந்தாள். மொழி வீச்சில் தேர்ந்தவளாய் ஒளிர்ந்தாள். நற்றமிழின் சொல்லெடுத்தே நடந்தாள். எங்கள் மனதினிலே தமிழ் கொடியாய் படர்ந்தாள். சிங்கப்பூர் சென்று வந்த சிங்கப்பெண், பல போட்டிகளில் தங்கம் வென்ற தங்கப்பெண். அன்றைக்கு பந்தியிலே என் பக்கம் அவளை அமர்த்தி கொண்டேன். மணக்கும் பிரியாணியோடு அருந்தமிழும் உண்டேன். பேருவகை கொண்டேன். இலக்கியத்தின் சுவையில் ஒன்றுபோல் இருக்கின்ற ஆர்வத்தை காட்டிலும் நட்பிற்கு நம்பத்தகுந்த அஸ்திவாரம் ஏதுமில்லை என்று P.G. Wodehouse சொல்லியிருக்கிறார். பேகம் மேடம், உமா டீச்சர் உட்பட இலக்கிய ஆர்வத்தையும் படிக்கும் தாகம் என்கின்ற விடையையும் வைத்துக்கொண்டு என்ன படித்தால் சுவையாக இருக்கும் என்கின்ற வினாவை தேடிக்கொண்டிருந்தவர்களாக இருக்கக்கூடும். நல்ல பதில்களை காட்டிலும் நல்ல கேள்விகள் தான் கிடைப்பதற்கரியவை. ஆள வந்தார் ஒரு நாள் முழுக்க ஒளித்துகளின் சொற்பிரயோகத்தை படிப்பேன் என்றும் உங்களோடு நாள் முழுக்க நடப்பேன் என்றும் நடந்தார். சையத் பாபா மலையுச்சி தர்கா வரை பல தடைகளை கடந்தார். பேகமும் மேனகாவும் பாதி மலை வரை தாங்கள் ஏறியதையே மலைப்பாக பார்த்து கொண்டார்கள். ஆள வந்தார் ஒரு கேள்வி கேட்டார். உங்களுக்கு இருப்பதிலேயே மிகச்சிறந்த சிறுகதை என்று தோன்றுவது எது? அதை எழுதியது யார்? அப்பா, நீங்கள் என்ன சொன்னீர்கள் என்று ஆர்வமாக மின்னலையும் கேட்டாள். நான் இருப்பதிலேயே அழகான சிறுகதையாக கருதுவது அடுத்து படிக்கப் போவதாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு பக்கத்தை படிக்க எடுக்கும் பொழுதும் அப்படித்தான் இருக்கிறது. அடடா, என்ன பதில்! அது கேள்வியை தேடியது இத்தனை நாள்.